மூலகம் காக்கும் மூகாம்பிகே, கொல்லூரில் கொலு இருக்கும் கருணாம்பிகே, மூலகம் காக்கும் மூகாம்பிகே, மூகாசூரனை வதைத்த கோமகளே, மூகாசூரனை வதைத்த கோமகளே, கோல மகரிஷிக்கு அருளிய மாமகளே, கோமகளே, மாமகளே, கலைமகளே, திருமகளே. அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நிம்மி ஆனந்தலகரியின் ஆனந்த வணக்கங்கள். இதோ ஆடி வெள்ளிக்கிழமை வரப்போகுது. நம்ம கொல்லூர் மூகாம்பிகை கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு விளக்குகள், சகசிர தீபங்கள் ஏற்றி வைத்து மர விளக்குகளும் கருவறையிலும் சுற்றிலும் அந்த பிரகாசமான விளக்குகளோட ஜொலிக்க போகிறாங்க நம்மளுடைய மூகாம்பிகை. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை வரப்போகிற அற்புதமான இந்த நேரத்தில் நம்ம கொல்லூர் மூகாம்பிகையை பற்றி சிந்திக்கலாம். இந்த கொல்லூர் மூகாம்பிகை திருத்தலம் கர்நாடகா மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் அமைந்திருக்கு. ஆயிரத்தி இருநூறு வருஷங்கள் பழமையான திருத்தலம். ஹலகல்லு வீரசங்கையா அரசர் நிறுவிய ஸ்தலம். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இந்த அம் அம்பிகையுடைய காதுகள் விழுந்த ஒரு திருத்தலம் இது. ஜோதிர்லிங்கம், சுயம்பு லிங்கமாக திகழ்கின்ற ஸ்தலம். பார்த்தீங்கன்னா இதில் விசேஷம், அந்த தங்க ரேகையோட சொர்ண ரேகை சொல்லுவாங்களே, அந்த லிங்கம் மேலே அமைந்திருக்கும். இது பரபிரம்ம ஸ்வரூபத்துடைய ஐக்கியமான ஒரு உருவம் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா அந்த லிங்கத்தில் தங்க ரேகை நடுவில் இருக்கு இல்லையா, அது இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மலைமகள், அலைமகள், கலைமகள் முப்பெரும் தேவியரும் இடது பக்கமாகவும், வலது பக்கம் மும்மூர்த்திகள் பிரம்மா, சிவன், விஷ்ணு இவர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு உருவமாக அமைந்திருக்கிற ஐக்கியம் பெற்ற ஒரு ஸ்தலமாக அமைந்திருக்கிறது. அதனால இந்த பரபிரம்மத்துடைய அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மூகாம்பிகை ஸ்தலத்தை நம்ம வழிபடணும். பரசுராமர் கஷேத்திரம், அவர் உருவாக்கிய கஷேத்திரம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிசங்கரருடைய மனசுல அவர் ஒரு அமர்ந்த திருக்கோலமாக அவர் கண்ட அம்பிகையை அந்த விஸ்வகர்மாக்களான சிற்பிகளுக்கு விளக்கி அப்படி செய்யப்பட்ட ஒரு திருவுருவம் தான் மூகாம்பிகையுடைய அந்த திருவுருவம். எல்லா கோவில்லையும் மூல விக்கிரகம் கல்லால் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே பஞ்சலோக விக்கிரகமாக அம்பிகை வீற்றிருக்கிறாள். நான்கு திருக்கரங்கள், சங்கு, சக்கரம், அபய வரதஹஸ்தத்தோட அமர்ந்த திருக்கோலத்தில் கோலோச்சி கொண்டிருக்கிறாள். இங்கு அம்பிகை முப்பெரும் தேவியின் சொரூபமாக வழிபடப்படுகிறாள். ஸ்ரீவேலின்னு சொல்லுவாங்க. ஆலயத்தை வலம் வரும். அப்போ அம்பிகை வ காலையில வலம் வரும்போது காளியின் சொரூபமாக வழிபடப்படுகிறாள். உச்சி வேளையில திருமகளாக வணங்கப்படுகிறாள். இரவு வேளையில் வலம் வரும்போது அவள் கலைமகளாக வழிபடப்படுகிறாள்.
இது கலைகளின் அதிதேவதையாக நம்ம மூகாம்பிகையை வணங்குகிறோம். ஆக இந்த பாடகர்கள், இந்த டான்ஸ் ஆடுறவங்க, சிற்பிகள், ஓவியர்கள், இந்த திரைப்படத்துறையினர், நாடகம் நடிக்கிறவங்க, எல்லா கலைத்துறையினரும் தன்னுடைய ஃபேமஸாக வரணும், தன்னுடைய ஃபீல்டில் நிறைய பெரிய புகழும் வெற்றியும் பெறணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல ஆரம்பிக்கிறப்பவே இங்கே வந்து மூகாம்பிகையை வணங்கிவிட்டு கலாஞ்சலி செய்கிறார்கள். எப்படி சிதம்பரத்தில் நாட்டியாஞ்சலி செய்து நடராஜருக்கு அர்ப்பணிக்கிறார்களோ இங்கு கலாஞ்சலி செய்கிறார்கள். இந்த ஸ்தலத்துக்கான புராண வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கோல மகரிஷி அப்படின்னு ஒரு முனிவர் கடும் தவம் செய்துக்கிட்டே இருக்கார். அதே நேரத்தில் கம்ஹாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் எல்லா முனிவர்களையும் துறவிகளையும் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அவன் பார்க்குறான், ஏன் இந்த முனிவர்கள்லாம் இப்படி தவம் செய்கிறாங்க, என்ன கிடைக்கும்? ஓ, வரம் கிடைக்கும். அப்போ நாமும் கடும் தவம் செய்து இவர்களை விட அதிகமான வரங்களை வாங்கி பலசாலி ஆயிடணும், எல்லாரையும் அடிமையாக்கிடணும், யாரை நோக்கி தவம் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறான். சுக்கராச்சாரியாருடைய அட்வைஸோட அவர் உடனே என்ன பண்ணுறான், ஆகா அப்போ சிவபெருமானை நோக்கி தவம் செய்யலாம், அவர் தான் நம்ம கடும் தவம் செய்தால் அசுரனாக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வரங்களை வாரி ஆசுதோஷியாக வரம் கொடுக்கிறவர் சிவபெருமான். அவரை நோக்கி கடும் தவம் செய்து எல்லா வரத்தையும் வாங்கிட்டு இவங்களையெல்லாம் அடிமை செய்யணும் அப்படின்ட்டு கடும் தவம் கம்மாசுரன் செய்கிறான். அந்த மாதிரி செய்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு என்ன வரம் வாங்கணும் அப்படின்னு கேட்டால், தன்னை யாராலையும் வெல்லக்கூடாது, நான் நினச்சதெல்லாம் நான் சாதிச்சுக்கணும், என்னை யாரும் வெல்லக்கூடாது, இந்த வரங்களை எல்லாம் சிவபெருமான் கிட்ட இருந்து வாங்கிடணும் அப்படின்ற எண்ணத்தோட கடும் தவம் செய்கிறான். அந்த தவம் நிறைவேற போகுது. தேவர்களுக்கெல்லாம் ஒரே பயம், ஆஹா இப்படி ஒரு வரம் வாங்கிறதுக்கு முன்னாடியே அவன் இவ்வளோ பாடுபடுத்தினான் முனிவர்களையும் தேவர்களையும், இன்னும் வரம் வாங்கிட்டா நம்ம என்ன பாடுபடுவோமோ அப்படின்னு எல்லாரும் நேராக அம்பிகையை அம்மா கிட்ட தானே போய் கேட்கணும், எப்படியாவது காப்பாற்றுங்களம்மான்னு பார்வதி தேவியை போய் எல்லா தேவர்களும் சரணடைகிறான். இவன் மட்டும் வாயை திறந்து இந்த வரத்தை சிவபெருமான் கிட்ட கேட்டுட்டா நம்ம கதை அன்னையோட முடிஞ்சது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட போய் கால்களை பற்றி கொண்டு தேவர்கள் மன்றாடுகிறார்கள். அன்னை தானே, உடனே பரிவு மிகுந்து நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு அம்பிகை இறங்கி வருகிறாள். சிவபெருமான் இவன் வரத்தை தவத்தை மெச்சி ஆகா இதோ தந்தேன் வரம்னு சொல்றதுக்காக சிவபெருமான் காட்சி கொடுத்துட்டார். மூக்க அந்த கம்ஹாசூரனை எழுப்புகிறார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லிட்டார். இவர் வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாடி அம்பிகை அவனுடைய பேசும் சக்தியை பறிச்சிடுறார். அந்த கம்மாசூரனுடைய பேசும் சக்தியை பறித்து விடுகிறாள். இவன் என்ன வரம் கேட்கணும்னு வாயை திறந்து சொல்லவே முடியல. அவன் வாயை திறந்து அந்த பேசும் சக்தியை இழந்து விட்டு தடுமாறுகிறான். சிவபெருமான் மறைஞ்சிட்டார். உடனே அவனுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. நம்மளுடைய பேசுகிற சக்தியை சூழ்ச்சி செய்து பிடுங்கிட்டாங்க அப்படின்னு எல்லாரையும் இன்னும் கடுமையாக தாக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த கோல மகரிஷி தான் காரணம் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துருச்சு. உடனே அந்த ரிஷியையும் கடுமையாக தாக்க செய்கிறான். உடனே மகரிஷி நம்ம அம்பிகையை நோக்கி மன்றாடுகிறாயோ, அன்னையே என்னை காப்பாற்றுங்கள். மூகாசு அவன் மூகாசூரன் அப்படின்னா வாய் பேச முடியாத அப்படின்னு அர்த்தம். அவனுடைய பேசுகிற சக்தியை இழந்த வாசி இந்த கம்மாசூரன் மூகாசூரன் என்று அழைக்கப்படுகிறான். அம்பிகையை மன்றாடின உடனே நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு அம்பிகை மூகாம்பிகையாக உருவெடுத்து இந்த மூகாசூரனை அழிக்கிறாள். ஆக அந்த காட்சி சிவனும் சக்தியுமாக சேர்ந்து அந்த கோல மகரிஷிக்கு காட்சி தர்றாங்க. அந்த அற்புதமான காட்சியை பார்த்துட்டு அவர் போதுன்ற வரத்தை வாங்கிட்டு போயிருக்கலாம்ல. ஆனால் அவர் நான் கண்ட காட்சி, இந்த வரம் எல்லாரும் இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த சந்தோஷமும் இந்த வரங்களும் நீங்கள் வாரி தரணும். யாருக்குமே எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது, எந்த தொல்லை பயம் பில்லி சூனியம் எதுவுமே இருக்கக்கூடாது. இங்கே வழிபடுபவர்கள் எல்லாருக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கணும். இங்கே இங்கேயே இருந்து அருள் பாலிக்கணும்னு கோல மகரிஷி கேட்டுக்கிறார். அவருக்கு காமிச்ச அந்த தரிசனத்தை எல்லாருக்கும் அந்த வரங்களை தரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இங்கே அந்த சக்தி பீடமாக அந்த லிங்கம் சுயம்பு மூர்த்தியாக அந்த ஜோதிர்லிங்கமாக தோன்றுகிறார். அந்த சொர்ண ரேகையுடன் இந்த இடது பாதி மூன்று முப்பெரும் தேவியரும் வலது பாதி மும்மூர்த்திகளும் சேர்ந்த ஐக்கிய ஸ்வரூபமாக அங்கே காட்சி கொடுக்கிறார். இதுதான் இந்த ஸ்தல புராணம். இந்த தங்க ரேகையோடு இருக்கிற சொர்ணலிங்கத்தை நம்ம வந்து சாதாரணமாக போய் எல்லா தினமும் பார்த்து விட முடியாது. ஏன்னா அதை தங்க கவசம் போட்டு அந்த லிங்கத்தை மூடி வச்சிருப்பாங்க. அதுக்குன்னு உரிய தங்க ரேகை பூஜைக்குரிய தினத்திலே அந்த உச்சிக்கால பூஜை அந்த நேரத்தின் பொழுது கண்ணாடி வழியாக கருவறையில் அந்த சூரிய வெளிச்சத்தை வைத்து பிரதிபலிக்கிற அந்த பிரதிபலிப்பாக தான் அந்த காட்சி நமக்கு காண கிடைக்கும். அந்த கீற்று எப்படி இருக்கும்னா நம்ம நெத்தியில் இட்டுக்கிற சந்தன கீற்று மாதிரி அழகாக இருக்கும். இந்த இடது பகுதி அதிகமாகவும் வலது பக்கம் கம்மியாகவும் அழகான காட்சியாக நமக்கு காண கிடைக்கும். இன்னொரு விசேஷம் என்னன்னா, அம்பாளுக்கு சாற்றும் புடவை தூய பட்டு புடவை மட்டும்தான் சாற்றுவாங்க. மீதி எல்லாரும் கொடுக்குற புடவைகள் எல்லாம் மேலே போர்த்தப்படும். மற்றபடி கற்ற புடவை வந்து தூய பட்டு புடவையாக மட்டுமே இருக்கும். இன்னொரு விசேஷம், எல்லா கிரகண காலத்தின் போது எல்லா கோயிலும் மூடப்பட்டிருக்கும். ஆனால் கிரகண காலத்திலும் கருவறை திறக்கப்பட்டு பூஜை செய்யப்படும் தலம் இந்த மூகாம்பிகை தலம். பிரம்மச்சாரிகள்லாம் இங்கே வந்துட்டு பூஜை செய்ய அனுமதி கிடையாது. சிருங்கேரி மடத்தில் எந்த மாதிரி பூஜை முறை அனுசரிக்கப்படுகிறதோ அதே முறை தான் இங்கும் அனுசரிக்கப்படுகிறது. இங்கே சௌபர்ணிகா நதி அறுபத்தி இரண்டு மூலிகைகள் கலந்த ஒரு நதியாக, புனித நதியாக இங்கே விளங்குது.
இந்த நதியில நீராடினால் உள்ளமும் உடலும் புத்துணர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள தீர்த்தங்கள் அக்னி தீர்த்தம், காசி தீர்த்தம், மது தீர்த்தம், கோவிந்த தீர்த்தம், அகஸ்தியர் தீர்த்தம், அந்த மாதிரி புனித தீர்த்தங்களும் இங்கே உண்டு. சரஸ்வதி பூஜையின் போது கருவறையிலிருந்து கலைமகள் வெளியே எடுத்து வரப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, திப்பு சுல்தான் இங்கு வந்து தன்னுடைய மத வழக்கப்படி இங்கு சலாம் செய்து வணங்கினாராம். அதே மாதிரி இன்னைக்கும் இங்கே சலாம் ஆரத்தி விசேஷமாக நடைபெறுது. சத்ருவை சம்ஹாரம் பண்ண இடம் அது. அதனால அந்த சக்தியானது இங்கே அதிகமாக இருக்கும். அதனால் எந்த எதிரிகள் தொல்லையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்கே பல பேர் சண்டி ஹோமம் செய்கிறார்கள். நினைச்ச உடனே இந்த தலத்துக்கு வர முடியாதுங்க. பூர்வ புண்ணிய பலன் இருக்கணும். நம்மளுடைய வல்வினைகள் அழியக்கூடிய தருணமாக இது இருக்குது அப் அப்படின்னா அந்த நேரத்தில் தான் இங்கே இருக்கிற கோலோச்சும் அம்பிகையை நம்மளால் தரிசிக்க முடியுமா. அம்பிகையுடைய பீஜ மந்திரம் I'm I'm Gowri I'm Gowri I'm Gowri I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. இந்த மூல மந்திரத்தை ஜபித்தால் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இது நான்கும் கிடைக்கும் என்பது திண்ணம். ஆக நாமும் இந்த அற்புதமான ஆடி மாதத்திலே கொல்லூர் மூகாம்பிகையை போற்றி வணங்கி எல்லா அருளும் வளமும் நலமும் பெறுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.